லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
லண்டனில் கிடைத்த நர்ஸ் வேலை, குஷியில் குதித்த கேரள இளம்பெண், வீட்டு முற்றத்தில் காத்திருந்த எமன், காவு வாங்குமா கோயில் பூ? கதிகலங்கி கிடக்கும் கேரளா. கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டம் அருகே அமைந்துள்ளது ஹரிப்பாடு. இப்பகுதியைச் சேர்ந்தவர் சுரேந்திரன். இவரது இருபத்தி நான்கு வயதான மகள் சூர்யா சுரேந்திரன். இவர் பிஎஸ்சி நர்சிங் படித்து முடித்து மருத்துவமனை ஒன்றில் செவிலியராக பணியாற்றி வந்தார். ஆனால் அவருக்கு வெளிநாடு சென்று பணியாற்றுவதே பெரும் கனவாக இருந்தது. அதனால் அதற்கான வேலை வாய்ப்புகளை தேடி வந்தார். இந்த நிலையில் சூர்யா சுரேந்திரன் நினைத்தது போலவே லண்டனில் செவிலியராக பணியாற்றும் வேலை அவருக்கு கிடைத்தது. தான் நினைத்தது நடக்க உள்ள மகிழ்ச்சியில் இருந்த சூர்யா தனது சந்தோஷத்தை உறவினர்கள், நண்பர்களிடையே பகிர்ந்து வந்தார். வெளிநாடு கிளம்புவதற்கு முன்பு அக்கம் பக்கம் உள்ளவர்களிடம் நற்செய்தியை சொல்லிவிட்டு மீண்டும் வீடு திரும்பும் வழியில் செல்போனில் உறவினர்களிடம் பேசிக்கொண்டே வந்துள்ளார். அப்போது வீட்டின் முற்றத்தில் இருந்த அரளிப்பூவின் இதழை எதச்சையாக எடுத்து சாப்பிட்டதாக கூறப்படுகிறது. செல்போனில் ஆர்வ மிகுதியில் பேசிக்கொண்டிருந்த சூர்யா தன்னிலை மறந்து அரளிப்பூவை பறித்து சாப்பிட்டதாக குடும்பத்தினர் கூறுகின்றனர். அதன் பிறகு தெரியாமல் சாப்பிட்ட அரளிப்பூ இதழை அவர் துப்பிவிட்டு லண்டன் செல்ல தயாராகியுள்ளார். இதையடுத்து வீட்டிலிருந்து ஆட்டோ மூலம் கொச்சி விமான நிலையத்திற்கு சென்றுள்ளார். அப்போது செல்லும் வழியிலேயே சூர்யா சுரேந்திரன் பலமுறை வாந்தி எடுத்தும் செரிமான கோளாறு என கடந்து சென்று கொச்சி விமான நிலையம் வந்தடைந்தார். தொடர்ந்து ஆவணங்களை ஏர்போர்ட் ஊழியர்கள் சோதித்து கொண்டிருக்கும் போது திடீரென செவிலியர் சூர்யா சுரேந்திரன் மயங்கி விழுந்துள்ளார். உடனே அவர் அங்கமாலியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். ஆனால் அங்கு போதிய வசதி இல்லாத காரணத்தால் மேல் சிகிச்சைக்காக பருமலையில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அனுமதிக்கப்பட்டவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனிடையே சிகிச்சையின் போது மருத்துவர்களிடம் பேசிய சூர்யா சுரேந்திரன் போனில் பேசியபடி வீட்டு முற்றத்தில் இருந்த அரளிப்பூ இதழை எதச்சையாக வாயில் போட்டு மென்றதாகவும் பின்னர் அதை துப்பிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இதையே குடும்பத்தினர் கூறி உயிர் இழப்பிற்கு காரணம் அரளிப்பூ என்று தெரிவித்துள்ளனர். எப்போதும் வகுப்பில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்ற சூர்யா சுரேந்திரன் ஆசைப்பட்ட வெளிநாட்டு வேலை கிடைத்த பொழுது இப்படியா நடக்க வேண்டும் என வருத்தம் தெரிவித்துள்ளனர். இதனிடையே சூர்யா சுரேந்திரனின் உடலை பரிசோதித்த மருத்துவர்கள் இதயம் நின்று போனதே மரணத்திற்கு காரணம் என்று தகவல் கூறியுள்ளனர். அரளியின் பூ, இலை, காய், வேர் ஆகியவற்றில் விஷம் உள்ளதாகவும் அதில் இதயத்தை செயலிழக்க செய்யும் தன்மை உள்ளதாகவும் தகவல் தெரிவித்துள்ளனர். ஆனால் அரளிப்பூக்களால் உயிர் பலி ஏற்பட்டு இருப்பதாக கூறுவதால் உயிர் இழந்த சூர்யா சுரேந்திரனின் உடல் உடற்கூறு ஆய்விற்கு அனுப்பப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனை அறிக்கை வந்தவுடன் தான் இது குறித்து உறுதியான முடிவு எடுக்க முடியும் என்று மாவட்ட நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே செவிலியரின் மரணத்தை தொடர்ந்து கோயில் பூஜைகளுக்கு புஷ்பாபிஷேகத்தின் போது உபயோகிக்கும் அரளிப்பூவிற்கு தடை விதிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. அதற்கு திருவிதாங்கூர் தேவசம் போர்டு செவிலியரின் மரணத்திற்கு அரளிப்பூத்தான் காரணம் என மருத்துவர்கள் உறுதியாக அறிவிக்காததால் தற்காலிகமாக அரளிப்பூவுக்கு விலக்கு அளிக்கப்படவில்லை. உறுதியானால் நடவடிக்கை உறுதி என தெரிவித்துள்ளது. கேரளாவில் செவிலியர் ஒருவர் அரளிப்பூ சாப்பிட்டு மரணமடைந்ததாக கூறும் சம்பவம் பேசு பொருளாக மாறியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.